ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
நைமிசாரண்யவாசிகளே, மந்திரங்கள்ல ராஜாவான மிருத்யுஞ்சய மந்திரத்தோட பெருமைய சொல்றேன். முன்ன ஒரு காலத்துல இந்த விஷயத்த பத்தி உலக அன்னையான உமாதேவி சிவபெருமான் கிட்ட கேட்க, சிவபெருமான் உமாதேவிய பார்த்து, உமையே, ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம்ங்கிற 5 திருமுகங்களோட என்ன இந்த உலகங்களையெல்லாம் சிருஷ்டி செய்யறவராவோ சம்ஹாரம் செய்யறவராவோ மிருத்யுஞ்சய மந்திரத்தால தன் இதயத்துல தியானம் செய்யறவங்க எனக்கு சமமானவங்க. அவங்களோட எல்லா பாவமும் போய் அஷ்டமா சித்திகளையும் அடைவாங்கன்னு சொன்னார். நாதா, அகால மரணத்தை போக்கக்கூடிய மிருத்யுஞ்சய மந்திரத்தை கேட்டேன். முக்தி நிலைய பரமாத்மா மகாத்மா நிலையிலிருந்து ரொம்ப தூரத்துல இருக்க துராத்மாக்கள்னால ஒரு காலத்திலையும் அடைய முடியாது. பரிசுத்தமான மனசு இருக்க ஞானிகளால தான் முக்தி நிலைய அடைய முடியும். தட்ப வெப்பங்களாலையும் சுக துக்கங்களாலையும் கஷ்டப்படுற இந்த உலகத்தை சுகமடைய வைக்கக்கூடியது முக்தி நிலை. அதை அடையிற வழிய எனக்காகவும் இந்த உலகத்துல இருக்கவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காகவும் சொல்லணும்னு உமாதேவி கேட்டாங்க. பிரியையே, பஞ்சபூதங்கள்னால ஆன இந்த உடம்புல எல்லா இடத்துலயும் வியாபிச்சிருக்க என்ன தனக்குள்ளேயும் வியாபிச்சு இருக்கிறதா தன் ஞானத்தால தெரிஞ்சுக்கிறவங்க ஜனன மரண பந்தத்துல இருந்து விடுபடுவாங்க. நான் என்னோடதுன்னு நினைக்கிறது தான் பந்தத்துக்கு காரணம், துக்கத்துக்கும் காரணம். நான் இல்ல, என்னுடையது இல்லைங்கிற பற்றுதலை விடுறதுதான் சுகம். உடல் பற்று விட்டவங்க மனைவி மக்கள் பந்தங்கள்னால பாதிக்கப்பட மாட்டாங்க. இதுதான் பாசுபத யோகம்னு சொன்னார் பிறைசூடிய பெருமாள். நாதா, ஐம்புலங்களையும் ஒடுக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே, நான் என்னோடதுங்கிற சிந்தனைய ஒழிக்கிறதும் ரொம்ப கஷ்டமாச்சே, இதை விட சுலபமான வழிய உபதேசிக்கணும்னு பார்வதி தேவி கேட்டாங்க. பெண்ணே, விருப்பு வெறுப்புக்கள் இல்லாம இருக்கிறது கிருதயுகத்திலையும் திரேதா யுகத்திலையும் துவாபர யுகத்திலையுமே கஷ்டமா இருக்கிறப்போ கலியுகத்தை பத்தி சொல்லவும் வேணுமான்னு சொன்னார் உமையூர் பகர். அதுக்கு உமாதேவி, சுவாமி, மனுஷங்க எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவங்களா இருக்கிறதால அவங்க பிறவிக்கடலை எளிமையா கடக்க ஒரு வழி சொல்லணும்னு கேட்டாங்க. அதுக்கு சிவபெருமான், தேவி, உனக்கு கிரியா யோகத்தை சொல்றேன், அதுதான் மனுஷங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய முக்தி நெறி. அது கவலைகளை ஒழிக்கும், நல்லவங்களால கடைபிடிக்க கூடியதும் ஆகும். கல்லுலையோ மரத்திலேயோ உலோகம் மாதிரியான சிலாமூர்த்திகள்ல என்ன எழுந்தருளை செஞ்சு பூஜை பண்றது கிரியா யோகம். இது எல்லா யோகத்திலையும் சுலபமானது. பிராமணர்கள் முதலான 4 வர்ணத்தார்களும் இதுல பக்தியோட மனசை செலுத்தி அனுஷ்டிச்சு தினம் சிவலிங்க அர்ச்சனை செய்யணும்.
சிவலிங்க சின்னத்தை அர்ச்சனை செய்யறவங்களுக்கு மூணு உலகங்கள்லையும் முடியாதது எதுவும் இல்லை. என்ன மனசுல நிறுத்தி நிஷ்டை, ஜபம், சஹஸ்ரநாம தியானம், யாகம் முதலானதை செஞ்சு தியானம் பண்ணி விரதம் இருந்து பிற உயிர்களை ஹிம்சிக்காம இருக்கவங்க சிவலோகத்துல ருத்ர ரூபத்தை அடைஞ்சு வாழ்வாங்க. உலகம் முழுசும் நான் வியாபிச்சிருக்கேங்கிறத உணர்ந்தவங்க தான் என்ன உள்ளபடி உணர்ந்து ருத்ர பதவியை அடைவாங்க. தாவர ஜங்கமங்களையும் ஆத்மாவையும் சம நோக்கோட பாக்குறவங்க ருத்ரன் ஆவாங்க. உமையே, தங்கம், வெள்ளி, ரத்தினம், சிலை, மண் இது எதுலையாவது லிங்க வடிவத்தை செஞ்சு தன் சக்திக்கேத்த பூஜை பொருட்கள்னால என்ன தினம் பூஜிக்கணும். சாப்பிட்றப்பவும் நடக்கிறப்பவும் நிக்கிறப்பவும் இருக்கிறப்பவும் கிடக்கிறப்பவும் மேலையும் கீழையும் நான் இருக்கிறதா நினைச்சு என்னையே பூஜை செய்யறவங்க முக்திய அடைவாங்க.